Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த மாங்காயை எல்லாம் சீவி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். மாங்காவை கட் பண்ணி போடுறதோட இந்த மாதிரி சீவி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த ஒரு மாங்காவை ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்குவோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம கட் பண்ணுறத விட இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. உளுந்து நல்லா செவந்து வரட்டும். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ எடுத்து வச்சிருக்க மாங்காய் எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது திட்டமாக இருக்கும். மாங்காய் நல்லா வெந்து வர்றதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மாங்காய் இந்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ இது ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், மாங்காய் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மாங்காய் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு வரும்.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் எல்லாம் நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்ததுன்னா நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இதில் இருக்க தூசி மண் எல்லாமே எதுவும் இல்லாமல் இருக்கும். நர நரன்னு நம்மளுக்கு படாமல் இருக்கும். இது பாகுபதம் வரணும் அப்படிலாம் இல்லை. இந்த மாதிரி எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போது எடுத்து வச்சுருக்க மாங்காவோட இந்த வெள்ளை பாகையும் சேர்த்துக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வடிகட்டிக்கோங்க. உங்ககிட்ட வந்து தூசி இல்லாமல் மண் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே கூட வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதை மாதிரி தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெல்லம் மாங்காய் உப் எல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ பாருங்கள், வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி இருக்குது. இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளோட சுவையான சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.